அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வ மன் இஸ்தன்ன பிசுன்னத்திஹி இலா யௌமித்தீன். அம்மா பஅத். அன்புக்குரிய இஸ்லாமிய உறவுகளே, சொந்தங்களே, எம்முடைய வாராந்த நிகழ்ச்சிகளின் முதல் நிகழ்ச்சியாக ஹிஜ்ரி வருடம் 1445 சஃபர் மாதம் 30ஆம் திகதி அன்று அல் மஸ்ஜித் அன் நபவியிலே அஷ்ஷேக் அப்துல்லாஹ் இப்னு அப்துர் ரஹ்மான் அல் பஐஜான் ஹஃபிஸஹுல்லா அவர்களின் மூலமாக ஃபதாயிலு சிலத்திர் ரஹம் வ தஹ்தீர் மின் கதீஅத்திஹி, இரத்த பந்தங்களோடு சேர்ந்து நடப்பதுடைய சிறப்பு என்ன, அதனை துண்டித்து நடந்தால் அதற்கான எச்சரிக்கைகள் எவ்வாறு இடம்பெற்றிருக்கின்றன என்ற தலைப்பில் அமைந்த ஹுத்துபா பேருரையின் மொழிபெயர்ப்பாக முதல் நிகழ்ச்சி இடம்பெற இருக்கிறது. அன்புக்குரிய இஸ்லாமிய உறவுகளை, சொந்தங்களே, ஷேக் அவர்கள் ஆரம்பமாக இறைவனை புகழ்ந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்தையும் சலாமையும் கூறிவிட்டு வருகை தந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் தக்குவாவை கொண்டு வசியத்தை செய்துவிட்டு தன்னுடைய உரையை ஆரம்பித்து செல்கிறார்கள். ஆரம்பிக்கிற பொழுது பொதுவாகவே இறைவன் இந்த மனிதனுக்கு சில வணக்க வழிபாடுகளை கொடுத்திருக்கிறான், சில இபாதத்துக்களை கொடுத்திருக்கிறான். அதனை செய்கிற பொழுது அல்லாஹுடைய திருப்தியும் பொருத்தமும் இந்த மனிதனுக்கு கிடைக்கிறது. அதே போன்று இறைவன் சில விடயங்களை தடுத்திருக்கிறான். இது பாவம், இது செய்தால் தவறு என்று தடுத்திருக்கிறான். அவைகளை செய்கிற பொழுது அல்லாஹுடைய கோபமும் அல்லாஹுடைய அதிருப்தியும் இந்த மனிதனுக்கு கிடைக்கிறது என்பதாக இறைவன் பல இடங்களில் பல்வேறுபட்ட முறைகளிலே கூறி காட்டுகிறான். அதில் ஒரு வசனமாக ஃபமை யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் கைரை யரா, யார் சிறு அளவு ஒரு அணு அளவேனும் ஒரு நல்ல விடயத்தை செய்வாரோ அதற்கான பிரதிபலிப்பை, அதற்குரிய கூலியை, சிறந்த விடயத்தை அவர் பெற்றுக்கொள்வார், காண்பார். அதே போன்று ஒமை யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் ஷர்ரை யரா, அதே போன்று ஒருவர் ஒரு தீய விடயத்தை செய்கிறார், பாவகரமான விடயத்தை செய்கிறார், அதனுடைய அளவு மிகவும் அற்பமானது, மிகவும் சிறியது என்று இருந்தால் கூட அதற்கான பெறுபேரையும் அதற்கான கூலியையும் இறைவனிடத்திலே அவர் பெற்றுக்கொள்வார் என்ற வசனத்தை நாங்கள் பார்க்க முடிகிறது. அன்புக்குரியவர்களே, எம்முடைய வாழ்நாளில் நாங்கள் இறைவனுக்கு அஞ்சு வாழ வேண்டும். எங்களுடைய வாழ்நாள் முழுவதையும் அல்லாஹுக்கு பொருத்தமான இபாதத்துக்களில் வழிகளில் கழித்துக் கொள்ள வேண்டும். அதே போன்று வஹக்கிகு அக்வாலக்கும் பிஅஃஆலிக்கும், உங்களுடைய செயல்கள் உங்களுடைய வார்த்தைகள் செயலை பின்தொடரக்கூடியதாக இருக்க வேண்டும். நீங்கள் சொல்லக்கூடிய ஒவ்வொரு நல்ல விடயத்தையும் செயலிலே நீங்கள் காட்ட வேண்டும் என்பதாக கூறுகிறார்கள். அதே போன்று அன்புக்குரியவர்களே, இந்த மனிதனுடைய வாழ்வு என்பது அல்லாஹுடைய இபாதத்துக்களிலே, அல்லாஹ் காட்டி தந்த வழிமுறைகளிலே, அல் குர்ஆனில் எதுவெல்லாம் இபாதத்துக்களாக எதுவெல்லாம் வணக்க வழிபாடுகளாக கூறப்பட்டிருக்கிறதோ அந்த விடயத்தில் கழிக்கக்கூடியதாக தன்னுடைய வாழ்வை இந்த மனிதன் கழித்துக் கொள்ள வேண்டும். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் பல்வேறுபட்ட ஹதீஸ்களிலே கூறியிருக்கிறார்கள், அல் கையிசு மன் தான நஃப்ஸஹு வ அமில பஅதல் மௌத். புத்திசாலி என்றால் யார்? யார் புத்திசாலி, யார் சிறந்தவன் என்று பார்க்கிற பொழுது, மரணத்திற்கு பின்னால் இருக்கக்கூடிய வாழ்விற்காக வேண்டி இந்த உலகத்திலேயே நல்ல விடயங்களை செய்து அதற்கான ஆயத்தங்களில் யார் ஈடுபடுவாரோ இவர் தான் மிகவும் சிறப்பானவர். அதே போல ஒரு ஆஜிஸ், மிகவும் பலவீனமானவன், ஒரு தஈஃப், ஒரு வீக்கான ஆள் என்று சொன்னால் யார் தெரியுமா? மன் அத்பஅ நஃப்ஸஹு ஹவாஹு, தன்னுடைய மனோ இச்சை பிரகாரம் தன்னுடைய வாழ்வை அமைத்துக் கொள்பவன். குர்ஆன் ஹதீஸ் பிரகாரம் அல்ல, குர்ஆன் கூறக்கூடிய முறைகளில் அல்ல, தன்னுடைய மனோ இச்சை பிரகாரம் யார் அமைத்துக் கொள்வாரோ இவன் தான் மிகவும் பலவீனமானவன் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சில ஹதீஸ்களிலே கூறி காட்டுகிறார்கள். அல் குர்ஆனிலே அல்லாஹ் இதனை பற்றி குறிப்பிடுகிற பொழுது, யா அய்யுஹன்னா சுத்தகு ரப்பக்கும் அல்லதி ஹலகக்கும் மின் நஃப்ஸி வாஹிதா, ஒரே ஆன்மாவிலிருந்து உங்களை படைத்திருக்கக்கூடிய அல்லாஹ்வை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள், அஞ்சிக் கொள்ளுங்கள். வஹலக மின்ஹா ஸௌஜஹா வபஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிஸாஆ, அந்த ஆன்மாவிலிருந்து ஜௌஜஹா உங்களுக்கான துணையையும் இறைவன் படைத்திருக்கிறான். வபஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிஸா, இந்த ஆண் பெண்ணிலிருந்து அதிகமான ஆண்களையும் பெண்களையும் சந்ததியினர்களை இறைவன் உருவாக்கி வைத்திருக்கிறான். வத்தகுல்லாஹ அல்லதி தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம், அதனை பற்றி நீங்கள் கேட்கப்படுவீர்கள். வல் அர்ஹாம், இரத்த உறவுகளை பற்றி நீங்கள் கேட்கப்படுவீர்கள், அதனை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள். இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா, இறைவன் உங்கள் விடயத்திலே அவன் ரகீபாக இருந்து கொண்டிருக்கிறான், கண்காணித்துக் கொண்டிருக்கிறான் என்ற வசனத்தையும் நாங்கள் பார்க்க முடிகிறது. அன்புக்குரிய இஸ்லாமிய உறவுகளை சொந்தங்களே, இன்னமின் அதமில் வாஜிபாத், இறைவன் இந்த மனிதனுக்கு கடமையாக்கி இருக்கக்கூடிய வழிகளை பார்க்கிற பொழுது, இபாதத்துக்களை பார்க்கிற பொழுது, வணக்க வழிபாடுகளை பார்க்கிற பொழுது அதில் சில விடயங்கள் மிகவும் மகத்தானதாக உயர்ந்ததாக தெரியும். சில வாஜிபுகள் இருக்கின்றன, சில கடமைகள் இருக்கின்றன. மிகவும் பெரிய கடமை, கட்டாயம் இந்த மனிதன் செய்தே ஆக வேண்டும். வணக்க வழிபாடுகளிலே மிகவும் உயர்ந்த ஒரு வணக்க வழிபாடு. அதே போன்று இறைவனின் பால் எங்களை மிகவும் நெருக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வணக்கம் எதுவென்று தெரியுமா? அதா உல் ஹுகூகி வல் வாஜிபாத், எமக்கு இறைவன் எதுவெல்லாம் கடமைகள் என்று கூறியிருக்கிறானோ இந்த கடமைகளை நீங்கள் இவருக்கு செய்ய வேண்டும். மனிதனுக்கு மனிதன் செய்ய வேண்டிய கடமை, மனிதனுக்கு அல்லாஹுக்கு மனிதன் செய்ய வேண்டிய கடமைகள் என்றெல்லாம் இருக்கிறது. இந்த ஹுகூக்குகளை, இந்த கடமைகளை இறைவன் நிறைவேற்றுவதுதான் மின் அதமில் வாஜிபாத், இறைவன் கடமையாக்கி இருக்கக்கூடிய வாஜிபுகளிலேயே மிகவும் சிறந்தது என்பதாக ஷேக் அவர்கள் கூறுகிறார்கள். அப்படியே பார்க்கிற பொழுது வஅதமு தில்கல் வாஜிபாத் தில்கல் ஹுகூக், இந்த மனிதன் செய்யக்கூடிய கடமைகள், மனிதனுக்கு இருக்க வேண்டிய உரிமைகளிலே மிகவும் மிகவும் பெரியது எது தெரியுமா? அதுதான் ஹுகூகு தவில் அர்ஹாமி வல் அக்ரிபா, எங்களுடைய உறவினர்களுக்கு, எங்களுடைய இரத்த பந்தத்தினர்களுக்கு நாங்கள் கொடுக்க வேண்டிய, செய்ய வேண்டிய உரிமைகள்.
என்னோடு பிறந்தவர்கள், என்னோடு கூட பிறந்தவர்கள், என் தாய் வழி உறவினர்கள், என் தந்தை வழி உறவினர்கள் என்று யாரெல்லாம் என்னுடைய உறவினர்களாக இருக்கிறார்களோ, யாரெல்லாம் என்னுடைய உறவுக்காரர்களாக இருக்கிறார்களோ, இவர்களுக்கு நாங்கள் செய்ய வேண்டிய கடமைகள் சிலது இருக்கின்றன. இதுதான் இபாதத்துக்களிலும் மிகவும் சிறந்த ஒரு இபாதத்தாக இறைவன் எமக்கு விதியாக்கி இருக்கக்கூடிய, கடமையாக்கி இருக்கக்கூடிய கடமைகளிலே மிகவும் சிறந்த கடமைகளில் ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அல்லாஹுக்கு சுபஹானஹு வ தஆலா இந்த உறவினர்களுக்கு கொடுக்கப்பட வேண்டிய கடமைகள் என்ன என்பதை பற்றி குறிப்பிடுகிற பொழுது, ஃபஆதிதல் குர்பா ஹக்கஹு வல் மிஸ்கீன் வப்னஸ் சபீல், உங்களுடைய உறவினர்களுக்கு அவர்களுக்கான உரிமைகளை கடமைகளை நிறைவேற்றுங்கள், கொடுங்கள். வல் மிஸ்கீன், ஏழை எளியவர்களுக்கான உரிமைகளை கடமைகளை நிறைவேற்றுங்கள். வப்னஸ் சபீல், வழிப்போக்கருக்கான கடமையையும் உரிமையையும் நீங்கள் நிறைவேற்றுங்கள். ஸாலிக கைருல் லில்லதீன யுரீதூன வஜ்ஹல்லாஹ், இப்படி கடமைகளை உரிமைகளை நிறைவேற்றுவது யாருக்கு தெரியுமா சிறந்தது? ஸாலிக கைருல் லில்லதீன யுரீதூன வஜ்ஹல்லாஹ், அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை யார் வேண்டி நிற்கிறாரோ, அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை யார் விரும்பி நிற்கிறாரோ இவருக்குத்தான் இது சிறந்தது. வ உலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன், இவர்கள் தான் மிகவும் வெற்றிகரமானவர்கள் என்பதாக அல்லாஹ் அல் குர்ஆனிலே குறிப்பிட்டு காட்டுகிறான். அன்புக்குரிய இஸ்லாமிய உறவுகளே, சொந்தங்களே, அல்லாஹுக்கு சுபஹானஹு வ தஆலா உறவினர்களுக்கு என்று செய்ய வேண்டிய சில கடமைகளை இறைவன் விதியாக்கி வைத்திருக்கிறான். இந்த கடமையை பார்க்கிற பொழுது அல்லாஹுடைய ஏகத்துவத்தை குறிப்பிடுகிற வசனங்களோடு இறைவன் இந்த நம்முடைய உறவினர்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை சேர்த்தே குறிப்பிட்டு காட்டுகிறான். அல் குர்ஆனிலே ஒரு வசனம் இடம்பெறுகிறது, வஅபுதுல்லாஹ வலா துஷ்ரிகு பிஹி ஷைஆ, இறைவனை மாத்திரம் நீங்கள் வழிபடுங்கள், அல்லாஹ்வுக்கு மாத்திரம் நீங்கள் இபாதத்து செய்யுங்கள். வலா துஷ்ரிகு பிஹி ஷைஆ, அவனுக்கு எந்த ஒன்றையும் நீங்கள் இணையாக வைத்து விட வேண்டாம். அல்லாஹ் மட்டுமே இந்த உலகத்தை படைத்து ஆட்சி செய்பவன், வணக்கத்துக்கு தகுதியானவன் அல்லாஹ் என்பதை நீங்கள் ஆணித்தரமாக உங்களுடைய உள்ளத்திலே விதைத்துக் கொள்ளுங்கள். வபில் வாலிதைனி இஹ்சானா, உங்களுடைய பெற்றோர்களுக்கு நல்லுபகாரங்களை செய்யுங்கள். இதனை தொடர்ந்து இறைவன் அடுத்ததாக கூறக்கூடிய விடயம் எது தெரியுமா? வபிதில் குர்பா வல் யதாமா வல் மசாகீன், உங்களுடைய குர்பா, உங்களுடைய உறவினர்கள் இரத்த பந்தங்களோடு சிறந்த முறையிலே நடந்து கொள்ளுங்கள் என்பதாக இறைவனை வழிபடுவது, இறைவனுக்கு மாத்திரம் இபாதத்து செய்வது, அதற்கு பின்னால் தாய் தந்தையர்களை கவனிப்பது, அதற்கு அடுத்ததாக இறைவன் கூறக்கூடிய விடயம் எது தெரியுமா? உறவினர்களோடு இரத்த உறவுகளோடு சேர்ந்து வாழ்வது, அவர்களுக்கு சிறந்த உபகாரங்களை செய்வதாக இறைவன் இந்த வசனத்திலே குறிப்பிட்டு காட்டுகிறான். அன்புக்குரியவர்களே, ஃபஸிலத்துர் ரஹம், இந்த உறவினர்களை சேர்ந்து வாழக்கூடியது என்பது, இரத்த பந்தங்களுடைய உறவுகளை பேணுவது என்பது இருக்கிறது. மின் அஅதமில் ஹுகூகி வல் வாஜிபாத், இறைவன் இந்த மனிதன் மீது கடமையாக்கி இருக்கக்கூடிய எத்தனையோ கடமைகள் இருக்கின்றன. அதிலே மிகவும் மிகப்பெரிய ஒரு கடமை எது தெரியுமா? இதுதான் இந்த இரத்த பந்தங்களை சேர்ந்து வாழ்வது. எத்தனையோ நல்லமல்கள் இருக்கின்றன, எத்தனையோ விடயங்கள் எங்களை இறைவனின் பால் நெருக்கத்தை ஏற்படுத்துகின்றன. ஆனால் இருந்த போதிலும் இவற்றிலே மிகவும் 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 பெரிய ஒரு அமல், மிகவும் சிறப்புக்குரிய ஒரு உரிமை எது தெரியுமா? இந்த எங்களுடைய உறவுகளை சேர்ந்து வாழ்வது என்பதாக இந்த வசனங்களின் மூலமாக புரிந்து கொள்ள முடிகிறது. அன்புக்குரியவர்களே, உறவினர்களை சேர்ந்து வாழக்கூடிய நேரத்திலே அது ஒரு சகோதரத்துவத்தை ஏற்படுத்துகிறது, ஒரு பரஸ்பர உணர்வை ஏற்படுத்துகிறது, அன்பை ஏற்படுத்துகிறது. ஒரு இனம் புரியாத உணர்வையும் நெருக்கத்தையும் இந்த எங்களுடைய சகோதரர்களுக்கு மத்தியிலே, உறவுகளுக்கு மத்தியிலே இந்த சிலத்துர் ரஹம், குடும்ப உறவை பேணக்கூடிய அந்த பண்பு ஏற்படுத்துகிறது. இந்த குடும்ப உறவை யாரெல்லாம் பேணுகுவார்களோ, தன்னுடைய குடும்ப உறவினர்களோடு யாரெல்லாம் சிறந்த முறையில் நடந்து கொள்வார்களோ, வபிஹி யமூத்துல் ஹக்கது வல் ஜஃபா, அதன் மூலமாக மனதில் இருக்கக்கூடிய பொறாமை, வஞ்சகம், குரோதம் எல்லாம் அப்படியே செத்து மடிந்து விடுகிறதே. என்னுடைய உறவை பார்க்கிற பொழுது சிறந்த எண்ணம் ஏற்படுகிறது, என்னுடைய உறவை பார்க்கிற பொழுது அன்பு ஏற்படுகிறது, என்னுடைய உறவை பார்க்கிற பொழுது அவர்களுக்கு ஏதோ ஒரு வழியிலே சிறந்த ஒரு வழியை நான் காண்பித்துக் கொடுக்க வேண்டும், என்னால் முடிந்த உதவிகளை அவர்களுக்கு செய்ய வேண்டும் என்ற ஒரு விடயம் என்னுடைய உள்ளத்திலே ஏற்படுகிறது. அவர்களுக்கு எதிரான பொறாமை, வஞ்சகம், குரோதம் எல்லாம் என்னுடைய உள்ளத்திலிருந்து அகன்று போய்விடுகிறது. இதனால் தான் ஷரஅஹ அல்லாஹு தஆலா, அல்லாஹ் இந்த இரத்த உறவை பேணக்கூடிய என்ற இந்த கான்செப்டை அல்லாஹ் விதியாக்கி வைத்திருக்கிறான், கடமையாக்கி வைத்திருக்கிறான். வஅௌஜபஹா, மனிதனுக்கு இதை கட்டாயமாக்கி வைத்திருக்கிறான். வஹஸ்ஸ அலைஹா, கட்டாயமாக்கியது மட்டுமல்ல, இதனை நீங்கள் குடும்ப உறவை பேணி பாதுகாருங்கள், அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய உரிமைகளை தேடி தேடி கொடுங்கள் என்பதாக இறைவன் பல வசனங்களிலே எங்களுக்கு போதித்துக் கொண்டிருக்கிறான். அன்புக்குரியவர்களே, நாங்கள் சிறந்த முறையிலே விளங்கிக் கொள்ள வேண்டிய விடயம் என்னவென்று தெரியுமா? எங்களுக்கு முன்னால் எத்தனையோ சமூகங்கள் இந்த உலகத்திலே தோன்றி வாழ்ந்து மரணித்திருக்கிறார்கள். எங்களுக்கு முன்னால் எத்தனையோ நபிமார்கள் வந்திருக்கிறார்கள், அவர்களுக்கென்று எத்தனையோ சமூகம் இருந்திருக்கின்றன. இந்த அத்துணை சமூகத்துக்கும் கொடுத்த ஒரு உடன்படிக்கை என்ன தெரியுமா? உங்களுடைய உறவினர்களோடு நீங்கள் சிறந்த முறையிலே நடந்து கொள்ளுங்கள். அல்லாஹ் இதனை குறித்து குறிப்பிடுகிற பொழுது, வைத் அஹத்னா மீசாக பனி இஸ்ராயீல், நாங்கள் பனு இஸ்ராயலர்களோடு ஒரு உடன்படிக்கையை செய்தோம். லா தஅபுதூன இல்லல்லாஹ் வபில் வாலிதைன் இஹ்சானா, அல்லாஹ்வை மாத்திரம் நீங்கள் வணங்க வேண்டும். வபில் வாலிதைன் இஹ்சானா, பெற்றோருக்கு சிறந்த உபகாரத்தை நீங்கள் செய்ய வேண்டும். வதில் குர்பா, அதே போன்று உங்களுடைய உறவினர்களுக்கு நீங்கள் சிறந்த முறையிலே நடந்து கொள்ள வேண்டும், அவர்களுக்கு உபகாரங்களை செய்ய வேண்டும், அவர்களுடைய கஷ்டங்களை நீங்கள் போக்க வேண்டும் என்று சில உடன்படிக்கையை இறைவன் செய்திருக்கிறான். இந்த வசனத்திலே தொடர்ந்து பார்க்கிற பொழுது, வல் யதாமா வல் மசாக்கின், யாரெல்லாம் அனாதைகளாக இருக்கிறார்களோ, தாய் தந்தையர்களை இழந்திருக்கிறார்களோ, இவர்களுக்கும் நீங்கள் நல்ல முறையிலே உபகாரம் செய்யுங்கள். வல் மசாக்கின், ஏழை எளியவர்களோடு சிறந்த முறையிலே நடந்து கொள்ளுங்கள் என்றெல்லாம் நாங்கள் பனூ இஸ்ரவேலர்கள் எப்பொழுது இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் எத்தனையோ நபிமார்கள் வந்திருக்கிறார்கள். பெரும்பாலான நபிமார்கள் வந்த சமூகம் எது தெரியுமா? பனூ இஸ்ரவேலர்களை குறித்து தான். அப்ப அந்த சமூகத்தை பார்த்து இறைவன் சொல்லுகிறான், என்னை வணங்குங்கள், எனக்கு பிறகு உங்களுடைய தாய் தந்தையர்களுக்கு சிறந்த உபகாரத்தை செய்யுங்கள், அதனை தொடர்ந்து உங்களுடைய உறவினர்களோடு சிறந்த முறையிலே நடந்து கொள்ளுங்கள் என்பதாக பல உடன்படிக்கையை இறைவன் செய்திருப்பதாக இறைவன் கூறி காட்டுகிறான். அன்புக்குரியவர்களை சிந்தித்து பார்க்க வேண்டும்.
இந்த உறவினர்களை சேர்ந்து வாழ்வது, உறவினர்களுடைய கடமைகளை நிறைவேற்றுவது என்பது அல்லாஹ்வை ஈமான் கொள்வது, மறுமை நாளை ஈமான் கொள்ற கூடிய அந்த விடயத்தோடு தொடர்புடையது. உறவினர்களோடு சேர்ந்து வாராமல், உறவினர்களுக்கு சிறந்த முறையிலே அவர்களுடைய உரிமைகளை கொடுக்காமல், அவர்களை அனுசரித்து போகாமல் இறைவனை உரிய முறையிலே ஈமான் கொள்ளவே முடியாது. மறுமை நாளை ஒரு முஃமின் சிறந்த முறையிலே நம்பிவிடவே முடியாது என்பதாக இறைவன் கூறுகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிற பொழுது ஒரு ஹதீஸிலே சொல்லுகிறார்கள், புகாரியிலே பதிவான செய்தி, மன் கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆகிர் ஃபல்யுக்ரிம் தைஃபஹு. யார் அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் ஈமான் கொண்டிருக்கிறார்களோ ஃபல்யுக்ரிம் தைஃபஹு, தனக்கு தன்னிடம் வரக்கூடிய விருந்தாளியை சிறந்த முறையிலே அவர் கௌரவப்படுத்தட்டும், கண்ணியப்படுத்தட்டும், இருப்பதை அவருக்கு கொடுத்து கண்ணியப்படுத்தட்டும் என்பதாக கூறுகிறார்கள். அதனை தொடர்ந்து கூறினார்கள், வமன் கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆகிர் ஃபல்யஸில் ரஹ்மஹு. யாரெல்லாம் அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் ஈமான் கொண்டிருக்கிறார்களோ, உண்மையாக ஈமான் கொண்டிருக்கிறார்களோ, ஃபல் யஸில் ரஹ்மஹு, தன்னுடைய இரத்த உறவுகளை, தன்னுடைய பந்தங்களை, சொந்தங்களை சேர்ந்து நடக்கட்டும், அவர்களுக்கு உபகாரம் செய்யட்டும் என்பதாக அந்த ஹதீஸிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு காட்டினார்களே. அப்பொழுது அப்படி என்று சொன்னால் என்னுடைய சமூகத்தோடு, என்னுடைய உறவினர்களோடு, என்னுடைய இரத்த பந்தத்தோடு சேர்ந்து நடப்பது என்பது ஈமானோடு தொடர்புடையது, மறுமை நாளோடு தொடர்புடையது. அல்லாஹ்வை உரிய முறையில் ஈமான் கொள்ள வேண்டும் என்று சொன்னால், ஆஹிராவை உரிய முறையிலே ஈமான் கொள்ள வேண்டும் என்று சொன்னால், இந்த இரத்த உறவுகளை சிறந்த முறையிலே நாங்கள் பேணி பாதுகாக்க வேண்டும் என்பதை இந்த ஹதீஸின் மூலமாக நாங்கள் புரிந்து கொள்கிறோமே. அதனை போன்ற அன்புக்குரிய இஸ்லாமிய உறவுகளை, சொந்தங்களே, இந்த குடும்ப உறவுகளோடு சிறந்த முறையிலே நடப்பது, இரத்த உறவுகளோடு சேர்ந்து நடப்பது என்பது மனிதனுடைய வாழ்விலே பரக்கத்தையும் ரிஸ்கையும் ஏற்படுத்தி தருகிறது. ரிஸ்க் என்றால் என்ன, பரக்கத் என்றால் என்ன என்று பார்க்கிற பொழுது, நான் சிறந்த முறையிலே இந்த உலகத்தில் வாழ்வது இது பரக்கத். பணமும் பொருளும் இருப்பது மட்டும் பரக்கத் அல்ல. என்னுடைய உள்ளத்திலே ஒரு அமைதி இருக்கிறது, சந்தோஷம் இருக்கிறது, மகிழ்ச்சி இருக்கிறது, நான் எதை பற்றியும் பொருட்படுத்திக் கொள்ளவில்லை, என்னுடைய வேலைகளை நான் சரியே செய்து கொண்டிருக்கிறேன், என்னுடைய உடல் உறுப்புகள் சிறப்பாக இருந்து கொண்டிருக்கிறது, எல்லோரோடும் நான் சிறந்த முறையிலே நடக்கிறேன், என்னுடைய உள்ளத்திலே குரோதம் இல்லை, வஞ்சகம் இல்லை, பொறாமை இல்லை, இறைவன் என்னென்ன விடயங்களை சொல்லியிருக்கிறானோ, செய்திருக்கிறானோ, காட்டி தந்திருக்கிறானோ அது அனைத்தையும் எந்த சஞ்சலமும் இல்லாமல், எந்த தடையுமே இல்லாமல் அழகாக செய்கிறேன், எல்லா மக்களோடும் நான் சிறந்த முறையிலே நடக்கிறேன் என்று சொன்னால் இதை விட சிறந்த ஒரு ரிஸ்கும் பரக்கத்தும் தேவைப்படுமா? இப்படியான விடயங்களை நாங்கள் இரத்த உறவுகளோடு சேர்ந்து இருக்கிற பொழுது இறைவன் எமக்கு கொடுக்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதனை குறித்து குறிப்பிடுகிற பொழுது அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுவதாக நான் கேட்டிருக்கிறேன், செவி சாய்த்திருக்கிறேன் நபி அவர்கள் கூறியது என்பதாக அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு ஹதீஸிலே குறிப்பிடுகிறார்கள், சமிஅத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூல் மன் சர்ரஹு ஐ யுப்ஸத லஹு ஃபீ ரிஸ்கிஹி, தன்னுடைய ரிஸ்கில யாருக்கு மிகவும் விருத்தி ஏற்பட வேண்டும், பரக்கத் ஏற்பட வேண்டும் என்று விரும்புகிறாரோ, ஃபல் யஸில் ரஹிமஹு, தன்னுடைய இரத்த பந்தங்களை சொந்தங்களை அவர்கள் சேர்ந்து நடக்கட்டும். என்னதான் அவர்கள் புறக்கணித்தாலும் உங்களை நிராகரித்தாலும் அவர்களை தேடி சென்று சேர்ந்து நடந்து கொள்ளுங்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டுகிறார்கள். இப்படி சேர்ந்து வாழ்வதின் மூலமாக தன்னுடைய பொருளாதாரத்திலே, தன்னுடைய வாழ்விலே, தன்னுடைய குடும்ப வாழ்விலே, தன்னுடைய சமூக வாழ்விலே, பிள்ளைகளுடைய விடயங்களிலே பரக்கத்தும் பொருளாதாரமும் ஏற்படுகிறது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அதனை போன்ற அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த குடும்ப உறவுகளை பேணுவது என்பது இருக்கிறதே அல்லாஹுடனான நெருக்கத்தை இந்த மனிதனுக்கு மத்தியிலே ஏற்படுத்துகிறது. அது மட்டுமல்ல, கியாமத்து நாளிலே இந்த குடும்ப உறவுகள் பற்றி ஒவ்வொரு மனிதனும் நிச்சயமாக கேள்வி கேட்கப்படுவான். அவர்களோடு எப்படி நடந்தீர்கள், அவர்களுடைய உரிமைகளை நிறைவேற்றினீர்களா, அவர்கள் கஷ்டத்தில் இருக்கக்கூடிய நேரத்திலே கஷ்டங்களை போக்குனீர்களா என்று பல கேள்விகளை இறைவன் கேட்க இருக்கிறான். இறைவனுடைய கேள்வி என்பது மிகவும் எளிதானது கிடையாது, கடினமான கேள்விகள். கேள்விகளுக்கு நாங்கள் பதிலை அளிக்காத வரையிலே ஒரு எட்டை கூட எங்களால் எடுத்து வைக்கவே முடியாது. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய விடயம் என்னவென்று தெரியுமா? என்னுடைய சகோதரன், என்னுடைய உறவினர்கள் என்னை புறக்கணிக்கிறார்கள், நான் சேர்ந்து நடப்பதற்கு விரும்புகிறேன், அவர்கள் புறக்கணிக்கிறார்களா, சேர்ந்து நடவுங்கள், எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, எந்த ஒரு ஈகோவும் வேண்டாம், மனதில் எந்த ஒரு பொறாமையும் வேண்டாம். நான் என்ன பெய்து சேர்ந்து நடக்கிறது, அவர் என்னிடம் வந்து பேசட்டும், அவர் என்னோடு வந்து நடந்து கொள்ளட்டும், நாங்கள்லாம் போக மாட்டோம், எங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு செல்ஃப் எஸ்டீம் இருக்குது, செல்ஃப் ரெஸ்பெக்ட் இருக்குது என்று சொல்லி நினைத்து விடவே கூடாது. சலூமன் கதாக்கும், யாரெல்லாம் உங்களை புறக்கணிக்கிறார்களோ, உங்களுடைய உறவே வேண்டாம், உங்களுடைய சகவாசமே வேண்டாம் என்று யாரெல்லாம் உங்களை விட்டு தூரமாக இருக்கிறார்களோ இவர்களோடு சேர்ந்து நடவுங்கள், ஒட்டி வாழுங்கள். வஅதூமன் மனஅக்கும், நீங்கள் கஷ்டமாக இருக்கிற பொழுது, நீங்கள் தேவையாக இருக்கிற பொழுது யாரெல்லாம் உங்களுக்கு கொடுக்காமல் அவர்களிடம் இருக்கக்கூடிய பணமாக இருக்கட்டும், நல்ல வார்த்தைகளாக இருக்கட்டும், மனதளவிலான உதவியாக இருக்கட்டும், எதுவெல்லாம் அவர்கள் தடுக்கிறார்களோ, புறக்கணிக்கிறார்களோ, நீங்களும் அவர்களை போன்றே நடந்துவிட வேண்டாம். உங்களிடம் என்ன இருக்கிறதோ அவர்களுக்கு கொடுங்கள். அவர் தரலையே, நான் கஷ்டத்தில் இருக்கிற பொழுது அவர் எனக்கு கொடுக்கவில்லையே, நாங்க எவ்வளவு கஷ்டத்துல இருந்தோம், எங்களை அவர் பராமரிக்கவில்லையே என்று நீங்கள் பொருட்படுத்தி விட வேண்டாம். உங்களிடம் இருக்கிற பொழுது கொடுத்து உதவி கொள்ளுங்கள் அன்புக்குரியவர்களே. அதே போன்று வஅஃபு அம்மன் ஸலமக்கும், உங்களுக்கு யாரெல்லாம் அநியாயம் செய்திருக்கிறாரோ நீங்க தான் ரைட். சில பொழுதுகளில் நாங்கள் சரியாக இருந்திருப்போம், எமக்கு அநீதம் இழைத்திருப்பார்கள், எங்களை வெறுத்து ஒதுக்கி இருப்பார்கள், எங்களுடைய குடும்ப பிரச்சனைகளிலே எங்கள் மீது பல இட்டுக்கட்டுகளை ஏற்படுத்தியிருப்பார்கள். சொத்து விடயங்களிலே எமக்கு அநீதம் இழைக்கப்பட்டிருக்கும். குடும்ப உறவுகள் எல்லாம் எங்களை அப்படியே வெறுத்து ஒதுக்கி இருக்கும். அநியாயம் தான், நாங்க தான் ரைட், இருந்தாலும் இவர்களையும் நீங்கள் மன்னித்து விடுங்கள். இவர்களை மன்னிப்பதின் மூலமாக இறைவனுடைய ரஹ்மத்தும் பொருத்தமும் உங்களுக்கு கிடைக்கிறது. யாருக்கு இறைவனுடைய ரஹ்மத்தும் பொருத்தமும் கிடைத்து விடுகிறதோ இவரே சொர்க்கத்திற்குள் நுழைகிறார். அன்புக்குரியவர்களே, இப்படியே பார்க்கிற பொழுது வாஹ்சினு இன்னல்லாஹ யுஹிப்புல் முஹ்சினீன், உங்களுக்கு முடியுமான அளவுக்கு உங்களுடைய உறவுகளுக்கு, இரத்த பந்தங்களுக்கு நல்ல முறையிலே உபகாரம் செய்யுங்கள். இன்னல்லாஹ யுஹிப்புல் முஹ்சினீன், யாரெல்லாம் உபகாரம் செய்வார்களோ, யாரெல்லாம் நல்லதை செய்வார்களோ இவர்களைத்தான் இறைவன் நேசிக்கிறான். இறைவனுடைய முஹப்பத்து வேண்டுமா? அல்லாஹ்வுடைய அன்பும் பாசமும் யாருக்கெல்லாம் தேவைப்படுகிறதோ இவர்கள் தன்னுடைய உறவுகளோடு சிறந்த முறையில் நடந்து கொள்ளட்டும். அதே போன்ற அன்புக்குரியவர்களே, இந்த குடும்ப உறவை பேணுவது என்றால் என்ன? சிலர்கள் இந்த எங்களுக்கு தெரியும், சில மக்கள் இதனை சாதாரணமாக புரிந்து கொண்டிருப்பார்கள். நாங்க அவங்களோட சேர்ந்திருந்தால் எங்களுக்கு ஏதாவது ஒரு ப்ராஃபிட் கிடைக்கும், எங்களுக்கு ஏதாவது ஒரு பெனிஃபிட் இருக்குது, அவங்களோட சேர்ந்து வாழ்றதுனால எங்களுக்கு என்ன இருக்குது, நாங்க ஏன் அவங்கள தேடி தேடி போய்த்து சேர்ந்து வாழணும், அவர்களோட சிறந்த முறையில் நடந்து கொள்ள வேண்டும், எங்களுக்கு ஏதாவது ஒரு பெனிஃபிட் இருக்குதா, எங்களுக்கு ஏதாவது உதவி செய்கிறார்களா, எங்களுக்கு பண உதவி செய்கிறார்களா, பொருள் உதவி செய்தார்களா என்றெல்லாம் நாங்கள் யோசிக்க தோணும். இரத்த உறவு என்பது ஒரு விடயத்தை எதிர்பார்த்து செய்வது கிடையாது. நான் சிறந்த முறையில் என்னுடைய உறவினர்களோடு நடந்தால், என்னுடைய இரத்த பந்தங்களோடு நடந்தால் எனக்கு இப்படியான ப்ராஃபிட் கிடைக்கும், இவ்வாறான பெனிஃபிட்ஸ் எனக்கு இருக்குது என்று யாரெல்லாம் கருதி செய்கிறார்களோ இது இரத்த உறவே அல்ல, இரத்த உறவை பேணுவதே அல்ல. இப்படி நடக்கணும். அல்லாஹ்விடத்திலே கூலியை எதிர்பார்த்து நான் அவர்களோடு சேர்ந்து நடப்பது இறை கட்டளையை நிறைவேற்ற. என்னை யாரெல்லாம் புறக்கணித்தார்களோ, என்னை யாரெல்லாம் நிராகரித்தார்களோ அவர்களோடு நான் சேர்ந்து நடப்பது எதற்காக வேண்டி? இறைவனுடைய கட்டளை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்வு அவ்வாறு அமைந்திருக்கிறது, அதற்காக வேண்டி நான் என்னுடைய வாழ்வையும் நான் அவ்வாறு அமைத்துக் கொள்கிறேன் என்பதாக யார் இறைவனுடைய பொருத்தத்தை விரும்பி இந்த இரத்த உறவுகளுடைய விடயத்திலே பேணி நடந்து கொள்கிறார்களோ இவர்கள் தானே சிறந்தவர்கள். அன்புக்குரியவர்களே, நாங்கள் பார்க்க வேண்டும். அப்படியே தொடர்ந்து பார்க்கிற நேரத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், லைஸல் வாசிலு பில் காஃபிய. ஒரு ப்ராஃபிட்ஸை எதிர்பார்த்து, ஒரு பெனிஃபிட்டை எதிர்பார்த்து, ஒரு லாபத்தை எதிர்பார்த்து யாரெல்லாம் குடும்ப உறவுகளோடு சேர்ந்து நடக்கிறாரோ இது குடும்ப உறவை பேணக்கூடிய முறையே அல்ல. ஒரு லாபத்திற்காக வேண்டி எவரும் ஒரு குடும்ப உறவினர்களோடு சேர்ந்து இருக்க வேண்டிய தேவையே கிடையாது. லாகின்னல் வாசிலு மன் இதா குத்திஅத் ரஹிமஹு வஸலஹா.
எப்படி சொல்றாங்க? ஏதோ ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு காரணத்தால குடும்ப உறவு துண்டித்து விட்டது, நீண்ட நாட்களாக பேசவில்லை, உள்ளத்துல ஏதோ ஒரு தடை இருக்கிறது, இப்ப நீங்க போங்க, போய்த்து அவர்களோடு சிறந்த முறையிலே நடந்து கொள்ளுங்கள், அவர்களோடு பேசுங்க, அவர்களை சேர்ந்து வாழுங்க. இதுதான் உறவுகளை பேணுவது என்று சொன்னால் இதைத்தான் அல்லாஹ்வும் குறிப்பிடுகிறான். நீங்க ப்ரொஃபிட்ஸ் எல்லாம் எதிர்பார்க்காதீங்க, நீங்க இலாஃபத்தை உங்களுடைய குடும்பத்தினரிடம் எதிர்பார்க்காதீர்கள். உங்களுடைய அனைத்து கூலியையும் தருபவன் அல்லாஹ். அல்லாஹுடைய விடயத்திலே அல்லாஹிடத்தில் இருந்து நற்கூலிகளையும் சிறப்பையும் ரஹ்மத்தையும் நீங்க எதிர்பார்த்து உங்களுடைய குடும்ப உறவினர்களை சேர்ந்து நடவுங்கள். இதுதான் குடும்ப உறவுகளை பேணுவது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு காட்டினார்களே. அதே போன்ற அன்புக்குரியவர்களை, நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய விடயம், ஷைத்தான் எங்களுடைய ஒவ்வொருவருடைய நாளங்களிலே ஓடிக்கொண்டிருக்கிறான். வாய்ப்பு கிடைக்கிற பொழுதெல்லாம் எப்படியாவது இந்த மனிதனை வழிகெடுத்து விட வேண்டும், இந்த சிந்தனையிலே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி விட வேண்டும் என்று காத்து கொண்டிருக்கிறான். நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், இரத்த உறவுகளோடு சேர்ந்து வாழ்வது, உறவினர்களோடு சேர்ந்து வாழ்வதிலே இந்த உள்ளத்தோடு போராடுவது இருக்கிறதே, இது மிக முக்கியமான ஒரு பண்பு. இந்த உள்ளம் விட்டுவிடாது. நாங்க ஏன் பேய்த்து அவர்களோட நல்ல முறையில நடந்து கொள்ளணும், அவங்க வரட்டும், அவர்கள் வந்து பேசட்டும், அவங்க வந்து எங்களோட சேர்ந்து கொள்ளட்டும், நாங்க ஏன் அவர்களோடு பேய்த்து சேர்ந்து வாழணும் என்று நாங்கள் நினைத்து விடவே கூடாது. உள்ளத்தோடு போராட வேண்டும். யாரெல்லாம் அந்த விடயத்திலே வெற்றி கொண்டு விடுகிறார்களோ இவர் தான் சிறந்த ஒருவராக பார்க்கப்படுகிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஒருவர் வந்து கேட்கிறார், சஅல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனி ஸதகாத்தி அய்யுஹா அஃதல், நான் தானம் தர்மம் செய்ய விரும்புகிறேன், நான் கொடுப்பதிலே மிகவும் சிறந்த தானம் எது யா ரசூலுல்லாஹ்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அலா தவிர் ரஹ்ம் அல் காஷிஹ், நீங்க உங்களுடைய இரத்த உறவுகளுக்கு உறவினர்களுக்கு சதக்காவை கொடுங்கள், இதுதான் சிறந்தது. அதுவும் அல் காஷிஹ். இமாம் அஹ்மத் ரஹ்மத்துல்லாஹ் அவர்கள் இந்த காஷிஹ் என்ற வார்த்தையை விளக்கப்படுத்துகிற நேரத்திலே அல் காத்திஉ அல் முத்மிரு லித்தகீனா என்றார் சொன்னார்கள். அதாவது குடும்ப உறவினர்களை துண்டிப்பவன், தன்னுடைய உள்ளத்திலே வஞ்சகத்தையும் குரோதத்தையும் மறைத்து வைத்துக் கொள்பவன், அவன் மறைத்துக் கொள்ளட்டும், குரோதத்தை வெளிப்படுத்தட்டும், பொறாமையை வெளிப்படுத்தட்டும், நீங்க பொருட்படுத்தாதீங்க, அவரை தேடி சென்று உங்களுடைய சதக்காவை கொடுங்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்களே. அன்புக்குரியவர்களே, இவ்வாறு எங்களுடைய குடும்ப உறவுகளை பேணுவது, சொந்தங்களோடு ஒன்றாக நடப்பது என்பது இருக்கிறதே, அது சிறந்த முறையிலே அமைய வேண்டும். என்னுடைய உணர்வோடு சம்பந்தப்பட்டது, என்னுடைய வார்த்தைகள் சிறந்த முறையிலே அமைய வேண்டும். என்னுடைய உறவினர்கள் கஷ்டத்தில் இருக்கிற பொழுது நான் இங்கே துடிக்க வேண்டும், என்னால் முடிந்த உதவிகளை அவர்களுக்கு கொடுக்க வேண்டும், என்னுடைய பாசத்தை கொடுக்க வேண்டும், என்னுடைய சகோதரத்துவத்தை கொடுக்க வேண்டும், என்னுடைய நற்சிந்தனைகளை அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். கஷ்டத்தில் இருக்கிற பொழுது என்னால் முடிந்த உதவிகளை அவர்களுக்கு செய்ய வேண்டும். அவர்களை பார்க்கிற பொழுது நான் சிரிக்கக்கூடிய ஒரு சிரிப்பு கூட இது வந்து குடும்ப உறவினர்களை பேணக்கூடிய பண்புகளிலே இடம்பெறுகிறது. அதனால் தான் அல்லாஹ் அல் குர்ஆனிலே குறிப்பிடுகிறான், யா அய்யுஹன் நாசு தக்கூ ரப்பக்கும் அல்லதி ஹலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிஸா வத்தகுல்லாஹ அல்லதி தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம். உங்களை ஒரு ஆன்மாவில் இருந்து படைத்து உங்களுக்கு உங்களுக்கான ஜோடியையும் நாங்கள் படைத்து அதிலிருந்து அதிகமான ஆண்களையும் பெண்களையும் படைத்திருக்கிறோம். அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள், உங்களுடைய உறவினர்களுடைய விடயத்திலே நீங்கள் அஞ்சி பயந்து நடந்து கொள்ளுங்கள் என்பதாக கூறுகிறான். அன்புக்குரியவர்களே, இதனை தொடர்ந்து இறுதியாக ஷேக் அவர்கள் குறிப்பிடுகிற பொழுது, குடும்ப உறவினர்களை யாரெல்லாம் துண்டித்து வாழ்கிறார்களோ இதனை இறைவனும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் பல்வேறு இடங்களிலே மிகவும் கண்டிப்பாக கண்டித்திருக்கிறார்கள். ஃபஹல் அஸைத்தும் அன் இன் தவல்லைத்தும் அன் துஃஸிது ஃபில் அர்த் வ துகத்தியு அர்ஹாமக்கும். குடும்ப உறவினர்களை யாரெல்லாம் துண்டித்து வாழ்கிறார்களோ இது மோசமான ஒரு ஃபசாத் என்பதாக அல் குர்ஆன் குறிப்பிடுகிறது. அதனை போன்று உலாயிகல்லதீன லஅனஹுமுல்லாஹ், அல்லாஹ்வுடைய லஅனத்து அவர்கள் மீது இருக்கிறது. அல்லாஹ்வுடைய சாபம் யாருக்கு தெரியுமா? குடும்ப உறவினர்களை துண்டித்து வாழ்பவர்களுக்கு இருக்கிறது. அதனை போன்று இன்னொரு வசனத்திலே வல்லதீன யன்குதூன அஹ்தல்லாஹி மின் பஅதி மீசாகிஹி, அல்லாஹ்வுடனான உடன்படிக்கைக்கு பின்னால் அல்லாஹ்வுடைய உடன்படிக்கையை யாரெல்லாம் மீறுவார்களோ, வயக்தஊன மா அமரல்லாஹு பிஹி ஐயூஸல, சேர்ந்து நடக்கும்படி இறைவன் கட்டளையிட்டிருக்கிறான். இந்த கட்டளையை யார் ஒருவர் நிராகரிப்பாரோ, மீறுவாரோ, பிரேக் பண்ணுவாரோ இந்த ரூலை, இவர்களுக்கெல்லாம் என்ன தெரியுமா? வயுசிதூன ஃபில் அர்த் உலாயிக லஹுமுல் லஅனா வலஹும் சூஉத்தார். மிக மோசமான ஒரு தார் நரகம் இருக்கிறது. உலாயிக லஹுமுல் லஅனா, அல்லாஹ்வுடைய சாபம் இவர்களுக்கு இருப்பதாக இறைவன் குறிப்பிடுகிறான். அதனை போன்ற அன்புக்குரியவர்களே, இந்த ரஹ்ம் என்பது அல்லாஹ்வுடைய ரஹ்மத்திலிருந்து வந்திருக்கிறது. யாரெல்லாம் குடும்ப உறவுகளை சேர்ந்து நடப்பார்களோ இவர்களுக்கு அல்லாஹ்வுடைய ரஹ்மத் இருக்கிறது, அல்லாஹ்வுடைய இரக்கம் இருக்கிறது, அல்லாஹ்வுடைய ரிஸ்க் இவனுக்கு மிகவும் விசாலமாக கிடைக்கிறது. அல்லாஹ் சொல்லுகிறான், ஹலகல்லாஹு அல் ஹல்க் ஃபலம்மா ஃபரக மின்ஹா காமத் அர் ரஹம். இந்த படைப்பை படைத்து விட்டு அவனுக்கு இந்த ரஹ்மையும் இறைவன் படைத்து விட்டு அப்படியே இறைவன் குறிப்பிடுகிற பொழுது அலா தர்தீன அன் அஸ்லமன் வசலக், எப்படி என்று சொன்னால் யாரெல்லாம் உங்களை சேர்ந்து நடக்கிறார்களோ அவர்களோடு நானும் சேர்ந்து நடக்கிறேன், இதனை நீங்கள் பொருந்திக் கொள்வீர்களா என்று இறைவன் கேட்பான். யாரெல்லாம் உங்களை துண்டித்து வாழ்ந்தார்களோ, உங்களோடு சேரவில்லையோ, இவர்களோடு நான் சேராமல் இருக்கிறேன், இதனை நீங்கள் பொருந்திக் கொள்வீர்களா என்று இறைவன் மறுமை நாளிலே ஒவ்வொரு சிலத்துர் ரஹம் குடும்ப உறவுகளை பேணி பாதுகாப்போடு நடந்தவர்களை பார்த்து இறைவன் கேட்பானே. இதனை விட சிறந்த விடயங்களை நாங்கள் பார்க்க முடியுமா? அதனை போன்று இன்னும் ஒரு இடத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள், மன் வசலனி வசலஹுல்லாஹ், யாரெல்லாம் வசலனி என்னை சேர்ந்து நடந்தார்களோ வசலஹுல்லாஹ், அல்லாஹ் அவரோடு சேர்ந்து நடப்பான். வமன் கதஅனி கத அல்லாஹ், எப்படி யாரெல்லாம் இந்த குடும்ப உறவுகளை புறக்கணித்து துண்டித்து நடப்பார்களோ இவர்களையும் இறைவன் புறக்கணித்து விடுவான், ஏறெடுத்தும் பார்க்க மாட்டான் என்பதாக ஷேக் அவர்கள் கூறி இவர்களுடைய இந்த உரையை முடித்துக் கொண்டார்கள். அன்புக்குரியவர்களே, குடும்ப உறவு என்பது மிக முக்கியமான ஒன்று. அனைவரும் இதனை பத்திரமாக தன்னுடைய உணர்வோடு தொடர்பு படுத்தி ஒவ்வொருவரும் தன்னுடைய உறவுகளோடு நல்ல முறையிலே சேர்ந்து நடக்க வேண்டும். அவர்களுக்கான உரிமைகளை கொடுக்க வேண்டும். நாங்கள் தான் சரியாக இருந்தாலும், எங்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டிருந்தாலும், நாங்கள் புறக்கணிக்கப்பட்டிருந்தாலும் எங்களுடைய உறவுகளோடு சேர்ந்து நடப்போம், அவர்களுக்கான உரிமைகளை கொடுப்போம், அதற்கான கூலியை இறைவனிடத்திலே நாங்கள் எதிர்பார்ப்போம் என்று கூறி இந்த மொழிபெயர்ப்பை முடித்துக் கொள்கிறேன். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரா. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.